நாங்கள் முண்டியம்பாக்கம் தூக்கிட்டு போகிறதா இருந்தோம். அங்கே தூக்கிட்டு போயிட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு நினச்சோம். அந்த இடத்துல அந்த மணிகண்டன் வந்து எங்களை பல குழப்பங்கள் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எப்படியாவது எங்களை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வச்சாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேரில் போயிட்டு மனு கொடுக்க போகிறோம். அந்த மனுவை கூட அந்த கலெக்டர் வாங்கலை. ஒரு குழந்தை வந்து யூனிஃபார்மோடு இருக்குது, அவன் வந்து கையை பிடிச்சி பார்க்கக்குள்ள குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு மருத்துவருக்கு தெரியுமா தெரியாதா? அந்த டாக்டருக்கு சந்தேகம் வரணுமா வரக்கூடாதா? இது போலீஸ் கேஸு, நான் வந்து சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு தானே சொல்லணும். பெத்த தாய் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே பிண அறையில கொண்டு வைக்கிறாரு அப்படின்னா அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க சட்டத்துல இடம் இருக்கா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ எம்பியோ யாராவது வந்து பார்த்துருப்பாங்களா? ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்களா? கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த தொகுதியில அவங்க எம்பி எம்எல்ஏவா இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. சிஓ டிஓன்னு இருக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த பள்ளிக்கு வந்து விடுதி இல்லை. ஆனா இது வரைக்கும் ஒரு சிஓஓ டிஓஓ தலையிட்டு ஏதாவது ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்களா சொல்லுங்க. ஒரு கேஸ் அப்படின்னாலே கால் ரெக்கார்டும் சிசிடிவி பதிவும் தானே எடுக்கணும். ஆனா எடுத்தாங்களா? அதே போல பொம்மையை தூக்கி போட்டாங்க. பொம்மை எங்க போச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை எங்கேயாவது நாங்க பொம்மை தூக்கி போட்டோம், இந்த பொம்மை இந்த இடத்துல விழவே கிடையாது, இங்க வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறது அவங்க மனசுக்குள்ளார வந்ததை வெளிப்படுத்தி இருக்கிறாங்களா? அதை அப்படியே கமக்கமா மூடி மறைச்சிட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஸ்ரீமதி வாழ்க்கையில் அன்னைய தேதியிலிருந்து இன்னைய தேதி வரைக்கும் தொடர்ந்து எத்தனை பேர் விடாமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸ்ரீமதிக்கு நீதி வேணும் அப்படிங்கிறதுல எல்லாரும் வந்து இந்த நாள் வரைக்கும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு சிலர் வந்து அவங்களுடைய வேதனை தாங்க முடியாமல், வலிகள் தாங்க முடியாத எனக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் இவங்க மேலே கேஸ் கொடுங்க, நீங்கள் இவங்க மேலே கேஸ் கொடுங்க, இங்கே போய் இது பண்ணுங்க, அங்கே போய் அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவலாக ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுவாங்க. இப்போது அதை நம்ம செய்யலை அப்படின்னா அவங்க ஒரு வகையில் வந்து கோவப்பட்டு, நான் சொல்கிறத எதுவுமே நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஆதங்கப்படுவாங்க, வருத்தம் தெரிவிப்பாங்க. நான் சொல்கிறேம்மா நீ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க பேச்சை நம்ம வந்து மதிக்காத கிடையாது. நம்ம எல்லாமே செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் நம்ம செய்யறதுக்கு போனாக்க நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ வழக்குகளை நம்ம பார்த்துருப்போம். சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட போயிட்டு நம்ம ஒரு வழக்கு கொடுத்தா அதை வந்து எடுத்து அதன் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் ஸ்ரீமதி வழக்கு அப்படின்னா உண்மைகள் எவ்வளவுதான் இருந்தாலும் கண்டுக்க மாட்டுக்கிறாங்க. நம்மளுடைய அலைச்சலும் மன உடைச்சலும் தான் அதிகமாக ஆகுது. பாப்பா வழக்கில் இப்போ கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தா ஆரம்பத்தில் இருந்து குறைஞ்சபட்சம் இன்னும் தானே ஒரு 100 பேர்த்துக்கு மேலேயே நம்ம கேஸ் கொடுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்னசேலம் காவல்துறை, அதாவது சின்னசேலம் காவல்துறை வந்து தன்னுடைய கடமையை செய்யலை. சின்னசேலம் காவல்துறை செய்ய தவறுனது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோப்ப நாயை கொண்டுட்டு போகல, அந்த இடத்த வந்து வரைபடம் போடலை, அந்த இடத்த வந்து பாதுகாப்பாகவும் வைக்கல, கொலகாரனுக்கு தான் வந்து துணை போனாங்க, சப்போர்ட் பண்ணுனாங்க, சம்மந்தமே இல்லாமல் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அப்படி பார்த்தாக்க நம்ம வந்து முறையாக சின்னசேலம் காவல்துறையில் அன்னைக்கு பணிபுரிந்த அதிகாரிகள் மீது நம்ம நடவடிக்கை எடுக்கலாம், புகாரும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நாங்கள் கொடுத்த புகாருக்கு எதிர்மாறா எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சின்னசேலம் காவல்துறை மேலே நம்ம புகார் கொடுக்கலாம். ஆனால் கொடுத்தா யாருங்க எடுத்து என்னங்க பண்ணுவாங்க? நம்ம திரும்ப புகார் கொடுக்க யாருக்கிட்ட போவோம்? அதே காக்கி சட்டைக்கிட்ட தான் போவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம மனுவை ஏற்றுக்கிறாங்களா, இல்லை நடவடிக்கை எடுத்து வேலை பார்க்குறாங்களா? கிடையாது. அதே போல் அன்னைக்கு வந்து நம்ம ராஜலட்சுமி மேடம் வந்து வந்தாங்க. அன்னைக்கு அவங்க முழுக்க முழுக்க அவங்களுக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ரத்த கரையை எங்கே காணும் கேட்கறதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ரத்த கரையை வந்து தண்ணி ஊற்றி அழைச்சிட்டாங்க, கழுவிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாங்க. இப்போ நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு மொட்டை கடிதாசி போலி கடிதாசி வச்சுருந்தானுவோ, அந்த கடிதாசியை கூட நம்ம போன உடனே காமிச்சாங்களா? காமிக்கல. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்து இது முடிக்க முடியாதாட்டுக்கு நம்ம ஏதாவது ஒன்றை காமிச்சு இந்த கூட்டத்தை கலைக்கணும் அப்படின்னு 2 மணிக்கு மேலே தான் அந்த மொட்டை கடிதாசியை எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வந்து ஜெராக்ஸ் போட்டு படித்து காமிக்கிறாங்க. அப்போது அன்னைக்கு அந்த ராஜலட்சுமி மேடத்தை கூட நம்ம மனுவாக கொடுத்து அவங்க மேலே கூட நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். ஆனால் நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மணிகண்டன் அப்படின்ற ஒரு போலீஸ் அதிகாரி தான் எங்களை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு பல குளறுபடிகள் பண்ணினார். அந்த மாதிரி செல்லுலாம் இதாக போயிடும் அதாக போயிடும் அப்படி இப்படின்னு நாங்கள் முண்டியம்பாக்கம் தூக்கிட்டு போகிறதா இருந்தோம். அங்கே தூக்கிட்டு போயிட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்னு நினச்சோம். அந்த இடத்துல அந்த மணிகண்டன் வந்து எங்களை பல குழப்பங்கள் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எப்படியாவது எங்களை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வச்சாங்க. அப்பவும் என்ன சொன்னாங்க, போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து நீங்கள் கூட இருக்கலாம், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கையெழுத்து போடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கையெழுத்துலாம் போட்ட பிறகு போஸ்ட்மார்ட்டத்துக்கிட்ட எங்களை கிட்டேயே அனுமதிக்கலை. நீங்கள் 4 பேர் போஸ்ட்மார்ட்டம் கூட நின்று பார்க்கலாம், நீங்கள் நாங்கள் எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாற்றி பேசி போஸ்ட்மார்ட்டத்துக்கு எங்களை பக்கத்தில் நிற்கவே விட கிடையாது. இப்போ அந்த மணிகண்டன் மேலேயும் நம்ம புகார் கொடுக்கலாம். ஆனால் அவர்கள் மீது யாருங்க நடவடிக்கை எடுப்பாங்க? ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துக்கு எத்தனையோ இடத்துல நான் பார்த்துருக்கிறேன், நியூஸ் எல்லாம் பார்க்குறேன். உடனே கலெக்டர் தான் போயிட்டு இந்த சாலை மறியல் இந்த மாதிரி எது பண்ணனாலும் கலெக்டர் தான் போவார். அங்கே உள்ள கலெக்டர் யாரோ அவங்க போயிட்டு தான் மக்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்து அந்த கூட்டத்தை வந்து கலைப்பாங்க. ஆனால் நம்ம விஷயத்துல 4 கிலோமீட்டர் தொலை தூரத்துல தான் இருக்கிறாரு கலெக்டரு. அந்த கலெக்டர் வந்திருக்காரா? மறுநாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேரில் போயிட்டு மனு கொடுக்க போகிறோம். அந்த மனுவை கூட அந்த கலெக்டர் வாங்கலை. அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கண்டுக்கலை. இப்படி ஒரு கலெக்டர் மீதும், அதுவும் அந்த ஸ்கூலுக்கு வந்து ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லை, அதன் மீதும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறாங்க. இதுக்காக நம்ம கலெக்டர் மேலே கூட ஒரு மனு கொடுக்கலாம். ஆனால் நடவடிக்கை எடுக்கிறது யாரு சொல்லுங்க? அரசு மருத்துவமனை கள்ளக்குறிச்சியில இருக்கு. கள்ளக்குறிச்சியில இருக்கக்குள்ள இவனுங்க கொண்டு போய் அங்கே சேர்க்கறானுங்க. சேர்க்கக்குள்ள ஒரு குழந்தை வந்து யூனிஃபார்மோட இருக்கு. அவன் வந்து கையை பிடிச்சி பார்க்கக்குள்ள குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு மருத்துவருக்கு தெரியுமா தெரியாதா? இறந்த ஒரு குழந்தை அது முறைச்சி போய் கடந்தது. அப்படி இருக்கக்குள்ள அந்த டாக்டருக்கு சந்தேகம் வரணுமா வரக்கூடாதா? நீங்க என்னடா பண்ணுனீங்க, குழந்தை இப்படி முறைச்சி போய் கிடக்கு, யூனிஃபார்மோட இருக்கு, இது போலீஸ் கேஸு, நான் வந்து சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு தானே சொல்லணும். ஏதாவது கொஞ்சமாவது உயிர் துடிச்சுக்கிட்டு இருந்தா அவன் சேர்த்துக்கலாம். ஆனா உயிரே இல்லாம முறைச்சி போய் கிடக்கக்கூடிய ஒரு குழந்தைய இவனுங்க சொல்றாங்கன்னு ஒரு பெத்த தாய் வந்து பாக்குறதுக்கு முன்னாடியே பிண அறையில கொண்டு வைக்கிறாரு அப்படின்னா அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க சட்டத்துல இடம் இருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்க. நம்ம போய் கேட்கக்குள்ள ராங்கா பதில் சொல்றாரு. உன் குழந்தை செத்துதாமா வந்தது, பிண அறையில கிடக்கு போய் பாருமான்னு ராங்கா பதில் சொல்றாரு. அந்த டாக்டர் மீது கூட நம்ம புகார் கொடுக்கலாம். ஆனா நடவடிக்கை எடுக்கிறது யாருங்க? அது மட்டும் இல்லாம போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு முன்னாடி கழுவக்கூடாது, கழுவிட்டா அதுல உள்ள தடயங்கள் எதுவும் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் ஸ்ரீமதியை வந்து கழுவிட்டு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்றானுங்க. இதுவே ஒரு பெரிய குற்றம் தாங்க. அப்ப இதுக்காகவே அவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுக்கலாம். ஆனா நடவடிக்கை எடுக்கிறது யாரு சொல்லுங்க? கள்ளக்குறிச்சி பகுதியில அப்படி ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ எம்பியோ யாராவது வந்து பார்த்துருப்பாங்களா? ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்களா? கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த தொகுதியில அவங்க எம்பி எம்எல்ஏவா இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதே போல பள்ளி அதிகாரியா சிஓ டிஓன்னு இருக்கிறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த பள்ளிக்கு வந்து விடுதி இல்லை. ஆனா இது வரைக்கும் ஒரு சிஓவோ டிஓவோ தலையிட்டு ஏதாவது ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்களா சொல்லுங்க? தொடர் மர்மங்கள் அந்த பள்ளியில நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பள்ளியை சீரமைக்கிறாங்க. அந்த பள்ளியை வந்து புதுப்பிச்சு திரும்பவும் அவன் கையிலே தூக்கி கொடுக்குறாங்க. இப்படி இருக்கக்கூடிய அதிகாரிகள் மத்தியில நம்ம யார் மேலங்க மனு கொடுக்கறது? நீங்களே சொல்லுங்க. அதிகாரிகள் வந்து சரியா இருந்தாக்க நம்ம யார் மேல வேணாலும் மனு கொடுக்கலாம். எல்லா அதிகாரிகளும் சேர்ந்து ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் சேர்ந்து ஒருதலை பட்சமா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா சிபிசிஐடி புலனாய்வுத்துறை வந்து நம்ம கேஸ்குள்ளார வருது. புலனாய்வுத்துறை அது கரெக்டா இருப்பாங்க, நல்ல நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம முழுமையா நம்பி 4 நாள் போராட்டம் பண்ணி நம்ம புலனாய்வுத்துறையை கேட்டோம். ஆனால் புலனாய்வுத்துறை என்ன பண்ணுச்சு? ஒரு கேஸ் அப்படின்னாலே கால் ரெக்கார்டும் சிசிடிவி பதிவும் தானே எடுக்கணும். ஆனால் எடுத்தாங்களா? இப்போ அவன் வந்து நம்ம சின்னசேலம் போனான்னு நம்ம சொல்கிறோம். சின்னசேலத்துக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கேருந்து எடுக்க வேணாம், அந்த காவல்துறையை தாண்டி தான், சின்னசேலம் காவல்துறையை தாண்டி தான் போகணும். அந்த சின்னசேலம் காவல்துறையிலேயே அதுக்கான ஆதாரம் இருக்கு. ஆனால் எடுத்திருக்காங்களா? எடுக்கல. அதே போல் கள்ளக்குறிச்சியில இருந்து, கனியாமூர்ல இருந்து கள்ளக்குறிச்சிக்கு போற வழியில இருக்கக்கூடிய சிசிடிவி பதிவுகள் எதையாவது ஒன்னையாவது கைப்பற்றினாங்களா? சிபிசிஐடி எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜும் டெலீட் பண்ணாங்களே தவிர ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை கூட ஆதாரமா அவங்க எடுத்துக்கவே கிடையாது. அதே போல பொம்மையை தூக்கி போட்டாங்க. பொம்மை எங்க போச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை எங்கேயாவது நாங்க பொம்மை தூக்கி போட்டோம், இந்த பொம்மை இந்த இடத்துட்ட விழவே கிடையாது, இங்க வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறது அவங்க மனசுக்குள்ளார வந்ததை வெளிப்படுத்தி இருக்கிறாங்களா? அதை அப்படியே கமக்கமா மூடி மறைச்சிட்டாங்க. பாப்பாவோட பொருள்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் மறைக்கிறாங்க. இப்போ கால் ரெக்கார்டும் இது வரைக்கும் எடுக்காம இருக்கிறாங்க. இதுக்கே நம்ம ஒட்டுமொத்த புலனாய்வுத்துறை மீது நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுக்கலாம். நடவடிக்கை எடுக்கிறது யாரு சொல்லுங்க? ஒரு அதிகாரி செல்வி என் அக்காடா, என் சொந்தக்காரிடா, அவ தான் அடிச்சு கொலை பண்ணணும் அப்படின்னு மாச சம்பளத்தை வாங்கிட்டு அந்த நாதேரி எவ்வளோ பச்சையா போய் சொல்றான். அவன் மேலெல்லாம் நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுக்கலாம். நடவடிக்கை எடுக்கிறது யாருங்க? அதே போல இப்போ சின்னசேலம் காவல்துறையும் நம்மளை கை விரிச்சுது, அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் நம்மளை ஏமாத்துனாங்க, புலனாய்வுத்துறையும் இந்த மாதிரி பண்ணுச்சு. படிச்சுட்டு வந்த மருத்துவர்களும் என்ன பண்றாங்க, அப்பயே வந்து அவங்க கொலகாரனுக்கு துணை போய் டிஎன்ஏ தேவை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போயிட்டு பாப்பாவை எப்படிலாம் சிதைக்க கூடாதோ அந்த அளவுக்கு சிதைச்சு தான் அந்த கொலகாரன் நாய் ஏற்கனவே கொலை பண்ணிட்டான். ஆனா மருத்துவர்களும் என் பிள்ளைய போஸ்ட்மார்ட்டம்ங்கிற பேர்ல இன்னும் மேலும் மேலும் பல சித்திரவதைகள் பண்ணினாங்க. ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம், செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் தான் இப்படி இருக்கு, அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, இப்போ பாப்பாவோட கையெழுத்து வந்து ஏற்கனவே வந்து புகழேந்தி சார் வந்து அவரோட ஒரு கம்ப்யூட்டரில் வந்து போட்டு பார்த்தாங்க. அது வந்து கையெழுத்து வந்து மேட்சே ஆகலை, டிஃப்ரென்ஸ் இருந்தது. அறம் பத்திரிகை சாவித்திரி கண்ணன் அண்ணா அவர்கள் வந்து அவருக்கு முக்கியமான ஒருத்தவங்க கொடுத்த தகவல் தான் ஸ்ரீமதியோட கையெழுத்தே இல்லை அப்படின்னு வந்து வெளியே வந்தது. இதை சொன்னதுக்காக தான் அந்த அண்ணனை வந்து கைதும் பண்ணினானுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே மறைக்கப்பட்டு அது ஸ்ரீமதி கையெழுத்து தான் அப்படின்னு பொய் சொன்னாங்க. இப்போ மிஷினும் சாஃப்ட்வேரும் வந்து ஸ்ரீமதி கையெழுத்து இல்லைன்னு சொல்லிடுச்சு. உண்மையான தகவலும் அவருக்கு கிடைச்சது. ஆனால் அது எப்படி மறைக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா? அப்போது இதுக்கெல்லாம் நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னா எடுக்க சொல்லி புகார் கொடுக்கலாம். நடவடிக்கை எடுக்கிறது யாருங்க? இத்தனையிலையும் குளறுபடி நடக்குது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாப்பாவோட மனநிலையை சோதிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ மருத்துவர்கள் வந்து இதில் இருக்கிறாங்க. நம்ம கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து யாரோ ஒருத்தி சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஸ்ரீமதி வந்து அவங்கள ஸ்ரீமதியை வந்து அந்த டாக்டர்கள் யாருமே நேரில் பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது, பழகுனதும் கிடையாது. நான் வந்து பாப்பா ஸ்ரீமதியை ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் அது உடம்பு சரியில்லை, இது உடம்பு சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டல் பக்கமே நாங்கள் போனதில்லை. பாப்பா வந்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளர்ந்த ஒரு குழந்தைய ஒரு டாக்டர் சொல்கிறாங்க. கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அத்தனை டாக்டரும் வந்து ஸ்ரீமதியை வந்து மனநிலை சரியில்லாதவ, அவ வந்து தன்னை தானே அழித்து கொள்ளும் மனப்பான்மை கொண்டவ, அதனால அவளை அவளே அழிச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அந்த டாக்டர்கள் யாராவது ஸ்ரீமதியை நேரில் பார்த்துருக்காங்களா, இல்லை பேசியிருக்காங்களா, இல்லை நாங்கள் எங்கேயாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறோமா, அந்த ரெக்கார்டு இருக்குதா சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி மனசாட்சியே இல்லாமல் இந்த டாக்டர்கள் வந்து என் குழந்தைய வந்து ஒரு மனநிலை சரியில்லை அப்படின்னு எழுதி கொடுக்குறாங்க. அந்த டாக்டர்கள் மீது நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லலாமா சொல்லக்கூடாதா? இதுல சட்டத்துல இடம் இருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்க. ஸ்ரீமதி கூட பேசுனதில்லை, பழகுனதில்லை. சின்ன வயசுல இருந்து எத்தனையோ போட்டோ நான் பிடிச்சி வச்சிருக்கேன். ஒவ்வொரு போட்டோலையும் என்னுடைய குழந்தை முகம் எங்கேயாவது முகம் சுழிச்சிருக்கா? எவ்வளோ ஆரோக்கியமா இருந்தா அந்த குழந்தையோடைய முகம் எப்பயுமே பிரைட்டா இருக்கு. ஆனா அப்படி இருக்கிற ஒரு குழந்தைய எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. பாப்பா வந்து பிளேடால கீச்சிக்கிட்டா கீச்சிக்கிட்டான்னு சொல்றீங்க. சரி, உங்க பேச்சும்படி வந்தா கீழ்ச்சிக்கிட்டா அப்படின்னா அதனுடைய தழும்பு இருக்கணும் தானே, போஸ்ட்மார்ட்டத்துல எழுதணும் தாங்க. ஆனா பாப்பா கையில எந்த ஒரு இடத்துலயுமே தழும்பே கிடையாது. முத நாள் தான் கிழிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முத நாள் கிழிச்சதுக்கான ஒரு தழும்பு இருக்கணுமா? இருக்கிறது இல்லைங்களா? அந்த தழும்பே இருக்காது. ஆனா அவ பிளேடால கையை கீச்சான்ற பதிவு போடுறானுங்க.
இதெல்லாம் எதுக்காக இவ்வளோ குளறுபடி பண்ணின வேலை பார்க்கக்கூடிய சிபிசிஐடி மீது நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா நினச்சி பாருங்க. நம்ம செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் கேட்கக்குள்ள அப்பா அம்மா இருக்கலாம், நம்ம வழக்கறிஞர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நீதியரசர் வந்து உத்தரவு போட்டார். நம்ம கேட்கக்கூடிய டாக்டரே முறைப்படி தந்திருக்கணும். சட்டத்தில் இடம் இருக்கு. ஆனால் சட்டத்தில் இடம் இருந்தும் நம்ம கேட்கக்கூடிய டாக்டரை தர மறுத்தாங்க. அதுக்கு கூட அவங்க மீது நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு போடலாம். ஐயா, சட்டத்தில் இடம் இருக்கு, டாக்டர் தர, இது மாதிரி தான் வந்து எத்தனையோ பேத்துக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய டாக்டரை தந்திருக்கிறாங்க, எங்க வழக்கில் மட்டும் ஏன் மறுத்தீங்க அப்படின்னு கூட நமக்கு வந்து டாக்டர் தர மறுத்த அந்த நீதி அரசர் மேலே கூட நம்ம ஒரு மனு கொடுக்கலாம். சட்டத்தில் இடம் இருக்கு. இன்னைக்கு நம்ம டாக்டரை கொடுத்துருந்தா நம்ம பிள்ளைக்கான உண்மைகள் வெளியே வந்திருக்கும் இல்லைங்களா? இவ்வளோ நாளாக வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் அவருடைய பங்களிப்பு இருக்குதானே. அன்னைக்கு டாக்டர் கொடுத்துருந்தா இன்னைக்கு எல்லா உண்மையும் வெளியே வந்திருக்கும் தானே. வெளியே வராம இவ்வளோ நாள் மூடி மறைக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு காரணம் யாரு? அவருடைய பங்களிப்பும் இருக்குதானே, நீதி அரசரோட பங்களிப்பும் இருக்குதானே. அவர் மேல கூட நம்ம மனு கொடுக்கலாம். ஆனா நடவடிக்கை எடுக்கிறது யாருங்க? நம்ம கேட்ட டாக்டர் தரலனாலும் சரி பேரண்ட்ஸ் இருக்கலாம், நம்ம வக்கீல் இருக்கலாம்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாரு. ஆனா அந்த உத்தரவையும் மீறி சிபிசிஐடி எங்க நம்ம வந்துருவோமோன்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணனா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நமக்கு தகவல் கொடுத்து அர்ஜென்ட் அர்ஜென்டா நம்மளை இல்லாதையே போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. அப்போ அந்த மாதிரி டீம் எல்லாம் நம்ம என்ன சொல்லலாம் சொல்லுங்க? ஒரு நீதி அரசரோட ஆர்டரையே மதிக்காம வேலை பார்க்குறாங்க. இதுக்கு தானே அவங்களாம் படிச்சு வேலைக்கு வந்தாங்க. அப்ப எவ்வளோ உண்மைகளை மறைக்கிறதுக்காக அவங்க எவ்வளோ தீவிரமா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பாருங்க. சிபிசிஐடி வந்து அவனுங்களை கைது பண்ணுனாங்க. 45 நாள் உள்ள வச்சிருந்தாங்க. ஆனால் எத்தனையோ வழக்குகளை பார்த்துருக்கோம். எங்கெங்கேயோ அடித்தாங்க, போனாங்க, வந்தாங்க. ஏன் நம்ம வழக்குலேயே அப்பாவி பசங்களை கைது பண்ணவங்கள பாத்ரூமில் மண்டை உடஞ்சிருச்சு, கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு அப்படின்னு எவ்வளோ பிள்ளைகளை சித்திரவதை பண்ணுனாங்க. ஆனால் ரவிக்குமாரும் சாந்தியும் 2 மணி நேரம் விசாரணை தான் பண்ணுனாங்க சிபிசிஐடி. ஒரு 2 மணி நேரம் விசாரணை போதுமா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க. இப்படிதான் ஒருதலை பட்சமா நம்ம வழக்குல சிபிசிஐடி நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆரம்பத்துல இருந்து எத்தனையோ தடவை சொன்னா அவனுடைய மகன்களை வந்து விசாரணைக்கு கொண்டாடணும் கொண்டாடணும்னு. ஆனா சார்ஜ் ஷீட்டு போடுற வரைக்கும் அவனுடைய மகன்களை கண்ணுலே காட்டாம வச்சிருந்தானுங்க. எப்ப சார்ஜ் ஷீட்டு போட்டாங்களோ அதுக்கு அப்புறம் தான் அவனுங்க எப்ப பார்த்தாலும் கண்ணுல காட்டினானுங்க. அதுக்கு முன்னாடி அவனுங்க எங்க இருந்தாங்க, என்ன ஏது எதுவுமே தெரியாது. அவனுங்களை வந்து விசாரணைக்கு சேர்க்கவும் கிடையாது. அவன் மாமன் வந்து அன்னைக்கு போயிருக்கான் வண்டியில, அன்னைக்கு நைட்டு அவனுங்க இருக்கிறானுங்க. ஆனா பாருங்க, அந்த பசங்களை விசாரணைக்கு கொண்டுகிட்டு வரவும் இல்லை, அந்த கேஸ்ல அவங்கள சேர்க்கவும் இல்லை. இந்த மாதிரிதான் ஒருதலை பட்சமா சிபிசிஐடி வேலை பார்த்தாங்க.
புரோக்கர் பிள்ளை மீதியே நம்ம போயிட்டு எத்தனை இடத்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், எங்கேயாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இப்போ நம்ம ஒருத்தங்க மேலே புகார் மனு கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு சிலர் எடுத்த எடுப்புலேயே எஃப்ஐஆர் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து ஃபஸ்ட்டு சிஎஸ்ஆர் போட்டுட்டு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுவாங்க. இப்போ புரோக்கர் பிள்ளை மீது நம்ம புகார் கொடுத்தோம் வேப்பூர் காவல் நிலையத்தில், சிஎஸ்ஆர் கொடுத்தாங்களே தவிர அவன் மேலே வந்து எஃப்ஐஆரே போடலை. அப்போ அந்த அதிகாரி மீது நம்ம நடவடிக்கை எடுக்க போகிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் யார் நடவடிக்கை எடுப்பா? நம்ம கடலூரில் போயிட்டு எத்தனையோ தடவை புகார் கொடுத்தோம், கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து நீதியரசர் போட்ட ஆர்டர்னு பெயரில் அவன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் அதன் மீது நடவடிக்கை இருக்கா? இல்லை. எஃப்ஐஆர் வந்து ஒரு கண் துடைப்புக்காக போட்டாங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் வந்து அதிகாரிகள் அத்தனை பேரும் ஒருதலை பட்சமாக நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய எல்லா அதிகாரி மேலேயும் நம்ம புகார் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். அவங்க மேலெல்லாம் யார் நடவடிக்கை எடுப்பா? வீணா போன அந்த புரோக்கர் பிள்ளை இருக்கிறானே அவன் மேலேயே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இருக்கிறாங்க ஸ்ரீமதி வழக்கில் எல்லா அதிகாரிகளும். சைலேந்திர பாபு அவர் வந்து ஒரு டிஜிபியாக இருந்துக்கிட்டு எடுத்த எடுப்புலேயே அந்த பள்ளிக்கூடத்தில் தொடர் மர்மங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஹாஸ்டலுக்கு பர்மிஷனும் இல்லாமல் இருக்கு. அப்படி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு எடுத்த எடுப்புலேயே என்ன சொல்றாரு? அந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம்னு சொல்றாரு. சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரம் எங்களுக்கு காமிச்சிருக்காரா? அவரை போய் நாங்கள் நேரில் பார்க்கக்குள்ள சொல்கிறோம், இந்த மாதிரி எங்களுக்கு சிசிடிவி பதிவை கொடுத்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் பள்ளிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க, எங்களுக்கான ஆதாரத்தை காட்டுங்கன்னும். வாயே பேசலை. அப்படி சொன்ன அந்த டிஜிபி மேலே கூட நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். எப்படிங்க நீங்கள் எடுத்த எடுப்பில் அந்த பள்ளிக்கூடத்தை நல்ல பள்ளிக்கூடம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கூட நம்ம மனு கொடுக்கலாம். ஆனால் நடவடிக்கை எடுக்கிறது யாருங்க? எதுவுமே ஆராய்ச்சி பண்ணாம வராரு, வந்த உடனே அப்படி ஒரு பேட்டியை தராரு. இப்போ பாப்பா கேஸில் வந்து முழுக்க முழுக்க பாப்பா கேஸை கெடுத்ததே வந்து சைலேந்திர பாபு தான். அவர் ஒரு உயர் அதிகாரியா இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளுக்கும் வழி நடத்தி இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அவர் தான் எல்லா அதிகாரிகளையும் அடக்குமுறை பண்ணினதே சைலேந்திர பாபு அவர்கள் தான். ஒரு பள்ளிக்கூடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டு போறாரு? ஒரு குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அந்த ஒரு குழந்தை தானே சொல்றதுக்கு அவர் மனசாட்சியே இல்லாம சொல்லிட்டு போறாரு. இப்படி ஒரு அமைச்சர் மீது நம்ம நடவடிக்கை எடுக்க சொல்லலாமா, சொல்லக்கூடாதா? அவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போடக்கூடிய அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. ஆனா அதிகாரம் அவர்கிட்ட இருந்தும் என்ன பண்றாரு? ஒரு குழந்தை தானே விட்டுட்டு போங்கன்னு சொல்றாரு.
இப்படி இருக்கிறாங்க நம்ம அமைச்சர்கள். இப்போ நம்ம நிறைய விஷயத்துக்கு வந்து ஆர்டிஐ கூட போட்டு போட்டு கேட்டாலும் நமக்கான பதிலே வர்றதில்லை. நம்ம ஒரு ஒன்று போட்டால் முரண்பாடாக தான் பதில் வருது. ஒரு ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையாவது எடுத்திருக்காங்களா? எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் ஆர்டிஐ போட்டு கேட்டாலும் பதில் கொடுக்குறாங்க. இப்படி இருக்குதுங்க. நம்ம யார் மேலங்க என்ன மனுவுங்க கொடுக்கறது சொல்லுங்க பார்க்கலாம். சரி, எல்லாம் போகட்டும், எல்லாரும் இப்படி இருக்கிறாங்களே, நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்ட போவோம், தமிழக முதலமைச்சர் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அங்கே போனோம். அங்கேயும் வந்து எங்களுக்கான நீதிக்கு ஒரு வழிவகை கூட பண்ணாமல் இது நாள் வரையும் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறாரு நம்ம தமிழக முதலமைச்சர். அன்னைய தேதியிலிருந்து இன்னைய தேதி வரைக்கும் ஸ்ரீமதி வழக்கு வந்து ஒருதலை பட்சமாக தான் போய்கிட்டு இருக்குது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனாலும் ஒருதலை பட்சமாக போனாலும் நம்ம விடா முயற்சியாக ஸ்ரீமதிக்கான நீதிக்காக போராடிக்கிட்டே இருப்போங்க. கண்டிப்பாக நிச்சயம் நீதி ஒரு நாள் வெல்லும்.